ஆலங்குளத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் பகுதி அலுவலகம் அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்தார். ஆலங்குளத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் பகுதி அலுவலகத்தை தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணியளவில் திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் மலை ராமர் கோவில் எதிரே மோட்டார் வாகன ஆய்வாளர் பகுதி அலுவலகம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன், தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் புதிய வாகன ஆய்வாளர் அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், சென்னை, தூத்துக்குடி, நெல்லை மாவட்டத்தில் புயல் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது பிரதமர் மோடி எங்கே சென்றார்? இப்போது அவர் வந்திருப்பது தேர்தலுக்காக என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் என்று அவர் பேட்டியில் தெரிவித்தார். விழா மேடையில் ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ் தலைமையில் காங்கிரஸ் நிர்வாகிகள் அமைச்சரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து சால்வை அணிவித்தனர். திருநெல்வேலி துணை போக்குவரத்து ஆணையர் ரவிச்சந்திரன், தென்காசி வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன் ஆகியோர் அமைச்சருக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி வரவேற்றனர். இந்த விழாவில் Alangulam union chairman Divya Manikandan, Keezhapavur union chairman Kaveri Seenithurai, Alangulam நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை, சிவன் பாண்டியன், சீனித்துரை, மாவட்ட அரசு வழக்கறிஞர் சிவக்குமார், மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் PS Annamalai, PMV garden Chidambaram Nadar, தொழிலதிபர் நத்தம் குமார், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் JK Ramesh, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கோமு சத்யராஜ், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் கதிர்வேல் முருகன், சமுத்திரபாண்டி, ஆண்டிப்பட்டி ஊராட்சி மன்றம் தலைவர் மயில்ராணி பாஸ்கர், மாவட்ட பிரதிநிதி பொன் செல்வன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இலக்குமண தங்கம், மாவட்ட பிரதிநிதி வாசு, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர், மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், முக்கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், ஒன்றிய பிரதிநிதி ஆதி விநாயகம், காங்கிரஸ் நிர்வாகிகள் மாநில கலை இலக்கிய அணி ஆலடி சங்கரையா, விமல் லிவிங்ஸ்டன், OPS அணி மாவட்ட செயலாளர் கணபதி, பொதுக்குழு உறுப்பினர் ராதா, ஆலங்குளம் நகர செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கனகவல்லி, பாத்திமா பர்வின், ராஜசேகர், கண்காணிப்பாளர் ஜீவானந்தம், முருகன், மணிபாரதி, நேர்முக உதவியாளர்கள் மகாலிங்கம், ராஜேந்திரகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வருவார் அவர். இங்கே திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் கடும் வெள்ளம் ஏற்பட்ட போது அந்த மோடி எங்கே போனார்? சென்னை சுற்று வட்டார பகுதியில் கடும் மழையால் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ளம் வந்தபோது எங்கே போனார்? இப்பொழுது அவர் வந்திருப்பது தேர்தலுக்காக. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். மோடி என்ன வடை சுட்டாலும் இங்கே கதைக்காகாது என்பது.